சந்தனாபுரம்னு ஒரு சின்ன கிராமத்துல ராகவையா ராதாமான்னு ஒரு தம்பதி இருந்தாங்க. அவங்களுக்கு ஸ்வேதா கீதான்னு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க. ஸ்வேதா சின்ன வயசுல இருந்தே பயங்கரமா படிப்பா. கீதாவுக்கு படிப்பு அவ்வளவா வராது. அதனால அம்மாவுக்கு வீட்டு வேலைகளை உதவியா இருக்கவும் அப்பாவுக்கு வயல் வேலைகளை உதவியா இருக்கவும் ஊர்ல இருந்துட்டா. ஆனா ஸ்வேதா சிட்டிக்கு போய் அங்கேயே தங்கி படிச்சுட்டு இருந்தா. அப்ப பொங்கல் பண்டிகையும் நெருங்கிட்டு இருந்துச்சு. அப்படி ஒரு நாள் கீதா அக்காவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பேசிட்டு இருக்கா. அக்கா எப்படிக்கா இருக்க? உன் படிப்பெல்லாம் எப்படிக்கா போயிட்டு இருக்கு? ஆ கீதா, நான் நல்லா இருக்கேன். எனக்கு எக்ஸாம்ஸ் இருக்கிறதுனால கொஞ்சம் பிஸியா இருக்கேன். நீ அப்பா அம்மா எல்லாம் எப்படி இருக்கீங்க கீதா? நாங்க எல்லாரும் நல்லா இருக்கோம்க்கா. உன்னதான் ரொம்ப மிஸ் பண்றோம். தசரா பண்டிகைக்கு கூட நீ எக்ஸாம்ஸ்னு வரல. இப்ப பொங்கலே வந்துடுச்சு. இந்த தடவையாவது ஊருக்கு வாக்கா. வந்துடுவதானக்கா? கீதா, எனக்கும் வீட்டுக்கு வரணும்னு ரொம்ப ஆசையா தான் இருக்கு. ஆனா என்ன பண்றது, நான் ஃபுல் சிலபஸும் கம்ப்ளீட் பண்ணுமே. சாரி கீதா. இவங்க பேசிட்டே இருக்கும்போதே ராகவையா போனை வாங்கிடுறாரு.
அம்மா ஸ்வேதா, கீதா பேசுனதை கேட்டியா? பாவம் அவ ரொம்ப கண்ணீரோட உனக்காக காத்துட்டு இருக்கா. பண்டிகைனா அன்னைக்காவது நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கணும் தானம்மா. கொஞ்சம் வாமா, உன் மனசுக்கும் கொஞ்சம் ஓய்வு கிடைக்கும். சரியா? கண்டிப்பா வாமா.
அப்பா அந்த மாதிரி சொன்னதும் அது ஸ்வேதானால மறுக்க முடியல. சரிப்பா, நான் கண்டிப்பா வந்துடுறேன். காலையிலே அங்க இருப்பேன். அக்கா வர்றான்னு தெரிஞ்ச உடனே கீதாவோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லாம இருக்கு. ஸ்வேதா வர்றதுனால கீதா அதிகாலையிலே ஊர் கடைசியில இருக்க பஸ் ஸ்டாப்க்கு போய் நின்னு காத்திருக்கிறா. ஸ்வேதாவை பார்த்ததும் கீதாவுக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. இவ்ளோ நாள் அவளை பார்க்காதனால ஆனந்த கண்ணீரோட இப்படி பேசுறா. அக்கா, எவ்வளவு நாளாச்சு உன்னை பார்த்து. அட கீதா பைத்தியமே, எதுக்குடி அழுற? இதுக்கப்புறம் 5 நாள் நான் உன் கூட தானே இருக்க போறேன். அழாதடி, வா வீட்டுக்கு போலாம். அப்படி சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. வழியில கீதா அக்கா கிட்ட இப்படி சொல்றா. அக்கா, நீ சிட்டிக்கு போனதுக்கு அப்புறம் ரொம்பவே அழகா மாறிட்டக்கா. உன் ட்ரெஸ்ஸிங் ஸ்டைல், பேசுறது, நடக்கிறது எல்லாமே மாறி போச்சு. என்ன பாரு, இந்த ஊர்ல இருந்து நான் கருத்து போயிட்டேன். <laughs> கீதா, என்ன இப்படி சொல்ற? அழகுனா உடம்பு சம்பந்தப்பட்டது இல்லடா. வெளி அழகு நிரந்தரமானதும் இல்ல. நம்மளோட அழகான உருவத்தை விட நமக்கு அழகான மனசு இருக்கணும், அதான் முக்கியம். நீ அம்மா அப்பாவுக்கு உதவியா இங்கே இருக்கல்ல, அதுதான் ரொம்ப பெரிய அழகு என்னை பொறுத்த வரைக்கும். அக்கா, நீ என்னென்னமோ சொல்ற, அதெல்லாம் எனக்கு புரியவே இல்லக்கா. ஆனா உன்னை பார்த்தா என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. அப்புறம் அந்த பக்கம் பாருக்கா, சின்ன வயசுல அந்த மரத்தடியில நம்ம விளையாடுவோம்ல, அதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்காக்கா? கீதா, எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்கு. நம்ம ஓடி புடிச்சு விளையாடுறது, கண்ணாம்பூச்சி ஆட்டம், இது எதுவுமே மறக்கல. நம்ம ஊரு அப்ப பார்த்த மாதிரி இப்பவும் அமைதியா இருக்குல்ல. இப்படி இவங்க பேசி நடந்து வந்துட்டு இருக்கும் போது கீதாவோட ஃப்ரெண்ட்ஸான ஸ்ரீயும் பல்லவியும் வர்றாங்க.
ஓஹோ, ஸ்வேதா வந்தாச்சா? எப்படி இருக்க ஸ்வேதா? சிட்டில உன்னோட படிப்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நான் நல்லா இருக்கேன் ஸ்ரீ. பல்லவி, நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்க நல்லா இருக்கோம் ஸ்வேதா. ஸ்வேதா, அப்புறம் இன்னொரு விஷயம் உனக்கு ஞாபகம் இருக்கா? பொங்கலுக்கு ஒவ்வொரு வருஷமும் நம்ம ஊர்ல கோல போட்டி நடத்துவாங்க. நீ தானே அதுல முதல் பரிசு வாங்குவ. அதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா ஸ்வேதா, இல்ல மறந்துட்டியா? ஆமா ஆமா, எங்க அக்கா தான் எல்லாத்துலயும் ஃபர்ஸ்டா வருவா. ஏ கீதா, ஸ்வேதா போட்டியில ஃபர்ஸ்டா வருவான்னு எங்களுக்கு தெரியும். நீ போட்டியில கடைசியாவது வருவியா என்ன? ஸ்ரீ, அவளை பார்த்து இப்படி கேக்குற, அவளுக்கு கோலமே போட தெரியாது. அவ இப்பதான் புள்ளி வைக்கவே பழகிட்டு இருக்கா. அவளை பார்த்து இப்படி கேக்குற. ஆமா பல்லவி, கீதாவை பத்தி சரியா சொன்ன. இப்படி ஸ்ரீயும் பல்லவியும் கீதாவை பார்த்து கேலி பண்ணி சிரிக்கிறாங்க. இத பார்த்து ஸ்வேதாவுக்கு ரொம்ப கோபம் வருது. ஸ்வேதா அப்ப இப்படி சொல்றா, போதும், கொஞ்சம் நிறுத்துறீங்களா? ரெண்டு பேரும் அளவுக்கு மீறி கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் இப்ப சொல்றேன், இந்த வருஷம் கோல போட்டியில கீதா தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குவா. நான் உங்க ரெண்டு பேருக்கும் சவால் விடுறேன். என்ன சவாலை ஏத்துக்கிறீங்களா? ஸ்வேதா அப்படி சொன்னதும் ஸ்ரீயும் பல்லவியும் மறுபடியும் சிரிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஆனா கீதா மட்டும் பயந்து போய் நிக்கிறா. அக்கா, எதுக்குக்கா அப்படிலாம் சொன்ன? எனக்கு நிஜமாவே பெரிய கோலம்லாம் போட தெரியாது தானே? நீ போட்டியில கலந்துக்கிட்டா நீ ஜெயிப்ப. என்ன ஏன் போட்டிக்கு இழுக்கிறக்கா? என்னால ஜெயிக்க முடியாது. அவங்க ரெண்டு பேரும் உன்னை கிண்டல் பண்றத என்னால தாங்கிக்கவே முடியல. மனசுல தைரியமும் நம்பிக்கையும் இருந்தா கண்டிப்பா சாதிக்கலாம். அவங்க ஒன்ன சொல்றாங்கன்னா என்னை சொல்ற மாதிரிதான். கண்டிப்பா இந்த தடவை நீ ஜெயிப்ப. ஆனா அக்கா, நம்ம தோத்துட்டா நம்மள பார்த்து எல்லாரும் சிரிப்பாங்க. அதுக்கப்புறம் உன்னோட மரியாதையும் என்ன ஆகுறதுக்கா? எனக்கு டிசைன் கோலம் தெரியாதுக்கா. கீதா, நீ டென்ஷன் ஆகாத. உன்கிட்ட திறமை இருக்கு, பொறுமையும் இருக்கு. நீ நினைச்சா எதையும் கத்துக்க முடியும். நான் உனக்கு சொல்லித்தரேன். இன்னும் பண்டிகைக்கு 5 நாள் இருக்கு. இந்த 5 நாள்ல நீ கத்துக்கிட்டா கண்டிப்பா ஜெயிக்கலாம் கீதா. அப்படியே ஸ்வேதாவும் கீதாவும் வீட்டுக்கு வந்து ராகவையா கிட்டயும் ராதாமா கிட்டயும் நடந்ததை சொல்றாங்க. ராகவையா இப்படி சொல்றாரு.
என்ன கோல போட்டியா? ஸ்வேதா, நீதானே நல்லா கோலம் போடுவ, கீதாவை ஏன் கலந்துக்க சொன்ன? கீதானால எப்படிமா ஜெயிக்க முடியும்?
அப்பா, கீதா என்னை விட எந்த விதத்திலயும் குறைஞ்சவல்ல. அவளோட திறமைய வெளியில கொண்டு வரணும். நீங்க பாருங்கப்பா, இந்த போட்டியில கீதா தான் ஜெயிப்பா. சரியா? அம்மாடி ஸ்வேதா, உனக்கு படிக்கிறதுக்கு தான் நேரம் இருக்குன்னு சொன்ன. அப்புறம் எப்படி அவளுக்கு ட்ரைனிங் கொடுப்ப? உனக்கு டைம் இருக்கு மாமா. என் தங்கச்சிக்காக நான் எது வேணாலும் செய்வேமா. இந்த 5 நாள் கொஞ்சம் தூக்கத்தை குறைச்சிக்கிட்டு படிப்பையும் பார்த்துக்கிட்டு தங்கச்சிக்கு கோலம் எப்படி போடுறதுன்னு பயிற்சி கொடுக்க போறேன். கண்டிப்பா அவ இதுல ஜெயிப்பா. நீங்க வேணா பாருங்க. அன்னைக்கு சாயங்காலமே பயிற்சி தொடங்குது. வாசல்ல கோலமாவால சின்ன சின்ன புள்ளிகளை வச்சு கோலம் எப்படி போடணும்னு கத்து கொடுக்கறா. கீதா, இங்க பாரு, புள்ளிகளை இணைக்கிறதா கோலத்துல ரொம்ப முக்கியம். முதல்ல இந்த 4 புள்ளி கோலம் போடு. அக்கா, மாவு நழுவுதுக்கா, எனக்கு கோலம் சரியாவே வரலக்கா, என்னால முடியாது. கீதா, முதல்ல முடியாது வரலன்னு சொல்லாத, பொறுமையா செய். நீ சின்ன சின்ன கோலம் போடுவதானே, அதே கோலத்தை கொஞ்சம் பொறுமையோட பெருசா போடணும், அவ்வளவுதான். மாவை விரல்களால இறுக்கமா பிடிச்சுக்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகை கோலம், சுழல் கோலம், புள்ளி கோலம், ரத கோலம், சரியா?
இப்படி ஸ்வேதா கீதா கூடவே இருந்து ஓய்வில்லாம பயிற்சி கொடுக்க ஆரம்பிக்கிறா. கீதா ஆரம்பத்துல நிறைய தவறுகள் செய்யறா. ஆனா ஸ்வேதா திட்டாம இன்னொரு தடவை செய் கீதா, உன்னால முடியும்னு நம்பிக்கையா சொல்றா. அப்படி அவங்களோட பயிற்சிகள் போயிட்டே இருக்கு. போகி நாள் வந்துருச்சு. அன்னைக்கு ஸ்வேதா கீதாவை கூப்பிட்டு வீட்டு முன்னால கோலம் போட சொல்றா. கீதா, இன்னைக்குதான் உனக்கு ப்ரீ ஃபைனல்னு வச்சுக்கோ. இன்னைக்கு நம்ம வீட்டு முன்னால நீ போடுற கோலம் தான் நாளைக்கு நம்ம ஜெயிக்கிறதுக்கு அடிப்படையா இருக்கும். இது வரைக்கும் கத்துக்கிட்ட வித்தைய இன்னைக்கு காட்டு, சரியா? உடனே கீதாவும் பயந்துகிட்டே நடுங்கினபடியே கோலம் போட ஆரம்பிக்கிறா. ஆனா கோலம் சரியா வரல. கீதா, என்ன இது? உனக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் சொல்லி கொடுத்தேன். இவ்ளோ கவனம் இல்லாம இருந்தா நாளைக்கு ஸ்ரீ பல்லவி முன்னாடி நம்ம தலை குனிஞ்சு நிக்கணுமா சொல்லு? இத கேட்ட உடனே கீதாவுக்கு கண்ணீர் வருது. சாரி அக்கா, பயமா இருக்கு, எனக்கு ஒரு கோலமே வரலக்கா. அப்படி சொல்லிட்டு அழுதுட்டே கீதா வீட்டுக்குள்ள போயிடுறா. ஸ்வேதா, நீ ஏன் இவ்ளோ கோபமா கீதா கிட்ட பேசுற? பாவம் கீதா ரொம்ப கஷ்டப்படுறா. இவ்ளோ நாள் தைரியம் சொன்ன நீயே இப்படி திட்டுனா அவனால என்ன செய்ய முடியும் சொல்லு? பாவம் இல்லையா அவ? அம்மா, நான் அவளை திட்டல, அவளுக்குள்ள இருக்க தைரியத்தை தோன்றேன். கீதாவுக்கு கண்டிப்பா ஜெயிக்கணும்னு தோணும், அதுக்குதான் அப்படி பேசினேன். அன்னைக்கு நைட்டு கீதாவுக்கு தூக்கமே வரல. தனியா வெளியே வந்து மறுபடியும் கோலம் போட ட்ரை பண்ணிட்டு இருக்கான். இத ஸ்வேதா தூரத்துல இருந்து பார்த்து சந்தோஷமாகறா. அடுத்து பொங்கல் நாளும் வருது. காலையிலே ஊர் நடுவுல உள்ள பெரிய மைதானத்துல கோல போட்டிக்கு எல்லாரும் வந்திருக்காங்க. ஊர் பெரியவர்கள் நடுவர்களா இருக்காங்க. என்ன கீதா, வந்துட்டியா? அப்புறம் ஸ்வேதா, உன்னோட சவால் என்ன ஆக போகுதுன்னு இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும். எங்களை பார்த்தே கீதாவுக்கு கை நடுங்குது, இதுல கோலம் வேற. ரொம்ப பேசாத ஸ்ரீ, கடைசியில யாரு ஜெயிக்கிறான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசிக்கலாம். கீதா, நீ யார பார்த்தும் பயப்படாத. நம்ம வீட்டு வாசல்ல கோலம் போறதா நினைச்சிட்டு நம்பிக்கையோட போடு, நீ தான் கண்டிப்பா ஜெயிப்ப, சரியா? பயப்படாத. ஸ்வேதாவோட இந்த வார்த்தைகள் கீதாவுக்கு தைரியத்தை கொடுத்துச்சு. கீதா மெதுவா கோலம் போட ஆரம்பிக்கிறா. எல்லாரும் வண்ண வண்ண டிசைன்களை போட போட கீதா மட்டும் பழைய பாரம்பரியத்தை பிரதிபலிக்கிற வகையில ஒரு கோலத்தை போடுறா. கோல போட்டி முடிஞ்சதும் எல்லாரும் கீதாவோட கோலத்துக்கு பக்கத்துல வந்து நின்னு பாக்குறாங்க. அதுல ஒரு அழகான பாரம்பரிய கலை தெரியுது. நடுவர்கள் எல்லா கோலத்தையும் பார்த்து மதிப்பெண் கொடுக்கறாங்க. ரிசல்ட் அறிவிக்கிற நேரமும் வருது. அப்ப நடுவர் எப்படி பேசுறாங்க? இந்த கோல போட்டியில கலந்துகிட்ட எல்லாருமே அருமையான கோலங்களை போட்டிருந்தாங்க. ஆனா எங்களுக்கு ஒரே ஒரு கோலம் மட்டும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது அழகா மட்டும் இல்ல, நம்மளோட பாரம்பரியத்தை நினைவூட்டுச்சு. அந்த கோலத்தை போட்டவங்க தான் இந்த போட்டியோட வெற்றியாளராக போறாங்க. அது வேற யாரும் இல்ல, நம்ம ஊரு ராகவையாவோட மகளான கீதா தான். மேடைக்கு வாமா கீதா. இத கேட்டதும் அங்கிருந்த ஊர் மக்கள் எல்லாம் சந்தோஷத்துல கை தட்டுறாங்க. ஸ்ரீயும் பல்லவியும் தலை குனிஞ்சு போய் நிக்கிறாங்க. பரிசு வாங்கிட்டு கீதா ஸ்வேதா கிட்ட இப்படி சொல்றா. அக்கா, இந்த வெற்றி என்னோடது இல்ல, உன்னோடதுக்கா. நீ இல்லைன்னா நான் அந்த போட்டியில இருந்திருக்க மாட்டேன். உன்னோட பிடிவாதமும் நம்பிக்கையும் தான் என்ன இன்னைக்கு ஜெயிக்க வச்சிருக்குக்கா. அப்படிலாம் இல்ல கீதா, இது உன்னோட வெற்றி. நான் உனக்கு வழிகாட்டினேன், அவ்வளவுதான். இந்த வெற்றி கிடைச்சதுக்கு காரணம் உன்னோட திறமையும் உன்னோட பொறுமையும் தான். சரியா கீதா?
அதுக்கப்புறம் கீதாவை பார்த்து ராகவையாவும் ராதாமாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
அக்கா தங்கச்சிங்க ஒண்ணு சேர்ந்தா சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லைன்னு இன்னைக்கு நீங்க நிரூபிச்சிட்டீங்கம்மா. ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்மா, நீங்க ரெண்டு பேரும் இந்த உலகத்துல அக்கா தங்கச்சியோட பாசமும் பிணைப்பும் எவ்வளவு பெருசுன்னு இந்த பண்டிகை சாட்சியா நிரூபிச்சிருக்கீங்க. அம்மா, சாதிக்கணும்னா பிடிவாதமும் நம்பிக்கையும் முக்கியம்னு எனக்கு இப்ப புரிஞ்சுது. ஸ்வேதா மாதிரி ஒரு அக்கா கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். பொங்கல்னா வெறும் விருந்தும் கோலமும் மட்டும் இல்ல கீதா, நம்மளுக்கிடையே உள்ள பாசம், தியாகம், உறவு இதெல்லாம் ஒன்னா சேர்றதுதான் பண்டிகை. இந்த பண்டிகையை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன். சந்தோஷமா இருக்கு. கீதா தன்னோட தாழ்வு மனப்பான்மையில இருந்து வெளியே வந்தா. ஸ்வேதா தன்னோட தங்கச்சியை ஒரு வெற்றியாளரா பார்த்து பெருமைப்பட்டா. இந்த சகோதரிகளோட ஒற்றுமைக்கும் பாசத்துக்கும் இந்த பொங்கல் பண்டிகை ஒரு சாட்சியா அமைஞ்சது. உங்க எல்லாருக்கும் பொங்கல் பண்டிகை நல்வாழ்த்துக்கள். அது மார்கழி மாசம். அந்த ஊரை பனி புகை போர்வை போல மூடி இருந்துச்சு. குளிர்காற்றும் பயங்கரமா இருந்துச்சு. மக்கள் எல்லாரும் காலையில 8 மணி ஆனாலும் வீட்டை விட்டு வெளியில வர்றதுக்கே தயங்குறாங்க. அந்த அளவுக்கு காலையில குளிர் அதிகமா இருந்துச்சு. அந்த ஊர்ல அன்னபூர்ணமான ஒருத்தங்க இருக்காங்க. அவங்களோட வீடு தான் அந்த ஊர்லயே பெரிய வீடு. அன்னபூர்ணமாவோட மருமக பேரு சாவித்ரி. அவ அதிகாலையில எழுந்து குளிச்சு சமையல் அறையில டீ போட்டுட்டு இருக்கா. அவளோட கணவன் பேரு ரகு. அவ அன்னைக்கு இருமிக்கிட்டே ஹாலுக்கு வர்றான்.
சாவித்ரி, இன்னும் டீ ரெடி ஆகலையா? குளிர் பயங்கரமா இருக்கு சாவித்ரி, ஒரு டீ குடு.
இதோ கொண்டு வரேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அப்படி சொன்ன சாவித்ரி சமையல் அறையில இருந்து டீ எடுத்துட்டு வந்து ரகு கிட்ட கொடுக்கறான். அங்கே அன்னபூர்ணமா வர்றாங்க. ஆனா அவங்க ஏதோ கோபமா கடுகடுன்னு இருக்காங்க. ரகு, என்னடா இருமிக்கிட்டு இருக்க? சளி பிடிச்சிருச்சா? ராத்திரி போர்வை போர்த்தி தூங்கலையா? இந்த குளிருக்கு வெளியே சுத்திட்டு இருந்தா அப்படித்தான் இருக்கும்.
இல்லம்மா, கொஞ்சம் தொண்டெல்லாம் அடைச்சிருச்சு, சளிதான் புடிச்சிருச்சு போல.
சீ, என்னது இது? டீயா இல்ல வெறும் சுடுதண்ணியா? ஒரு நல்ல டீ போட கூட உனக்கு தெரியாதா? உங்க வீட்டுல என்னதான் சொல்லி கொடுத்தாங்க? ஒரு வேலையும் உருப்படியா நீ செய்யறதில்ல. என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, பால் கொஞ்சம் கம்மியா தான் இருந்துச்சு, அதனாலதான் இப்படி இருக்கு. எல்லாம் கொஞ்சமா தான் இருக்கும். என் மையன் வேலைக்கு போய் 3 மாசம் ஆச்சு. வீட்டுல உட்காந்துதான் சாப்பிடுறான். நீயும் எந்த வேலைக்கும் போக தெரியாதவளா இருக்க. இந்த வீட்டோட மான மரியாதை எல்லாம் காத்தோடு காத்தா போச்சு. எங்க தலையெழுத்து உன்னை கல்யாணம் பண்ணி உங்க அப்பா சொத்து தரேன்னு ஒரு காசு கூட கொடுக்காம அனுப்பிட்டாரு. குறைஞ்சபட்சம் நீயாவது படிச்சிருந்தேன்னா ஏதாவது வேலைக்கு போயிருந்திருக்கலாம். அதுவும் இல்லப்ப. என்னத்த சொல்றது, எல்லாம் இங்க நேரம். உன்னை போய் என் மயனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் பாரு, என்ன சொல்லணும். இதெல்லாம் கேட்டோன்னே சாவித்திரிக்கு கண்ணுல கண்ணீர் வருது. ரகு அம்மாவையும் தடுக்க முடியாம மனைவிக்கும் ஆறுதல் சொல்ல முடியாம மௌனமா இருமிக்கிட்டே இருக்கான்.
அம்மா, அவளை ஏமா அந்த மாதிரி திட்டுற? எனக்கு வேலை போனதுக்கு அவ என்னமா பண்ண முடியும்? பாவம் அவ.
நீ வாய மூடு. பொண்டாட்டிக்காக அம்மாவையே எதிர்த்து பேசுறியா? இந்த குளிர் காலத்துல இப்படி எல்லாரும் வீட்டுல உட்காந்துட்டு இருந்தா குடும்பம் நடத்துறதுக்கு என்ன பண்றது? எல்லாரும் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியல என்னால. இதுல பொண்டாட்டிய ஒன்னும் சொல்லக்கூடாதான்.
அதுக்கப்புறம் சாவித்ரி அந்த இடத்துல இருந்து அமைதியா கிளம்பி கிச்சனுக்கு போயிடுறா. சாவித்ரிக்கு மாமியாரோட கடும் சொற்களை விட கணவனும் எதுவுமே பண்ண முடியாத நிலையில இருக்காருங்கிறது தான் அதிக கஷ்டத்தை தருது. அன்னைக்கு ராத்திரி ரொம்பவே குளிரா இருக்குது. ரகுவுக்கு இன்னும் இருமல் சரியாகவே இல்ல. அவன் இருமிக்கிட்டே இருக்கான். அதனால சாவித்ரிக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. மருந்து கொடுத்தும் சரியாகல. அப்ப சாவித்ரிக்கு அவ பாட்டி சொன்னது ஞாபகம் வருது. இங்க வா தங்கம், இத குடிச்சா உடம்பு சரியாயிடும். சி, கசப்பா இருக்கு பாட்டி, கசாயம் வேண்டாம். அட பைத்தியக்கார பொண்ணு, இது கஷாயம் இல்ல, மூலிகட்டி. இந்த குளிர்காலத்துல இத குடிச்சா உடம்புல சூடு ஏறும், இருமல் சளி இதெல்லாம் காணாம போயிடும். இதுல இஞ்சி, மிளகு, துளசி, பட்டை இதெல்லாம் போட்டிருக்கேன். இத குடிச்சா சளி இருமெல்லாம் காணாம போயிடும் தங்கம். பாட்டி சொன்னதை நினைச்சு பாக்குற சாவித்திரி உடனே சமையலறைக்கு போறா. வீட்டுல இருக்க பொருட்கள் எல்லாம் வச்சு ரகுவுக்கு அந்த மூலிகை டீயை தயார் செய்யறா. என்னங்க எழுந்துருங்க, இந்த டீயை குடிங்க, உங்க இருமல் குறையும்.
என்ன சாவித்ரி தூங்கிட்டு இருக்கும் போது எழுப்புற? என்னது இது, வாசனே ஒரு மாதிரி இருக்கு.
அதுக்கப்புறம் ரகு அந்த டீயை வாங்கி குடிக்கிறான். முதல் மடக்கு குடிக்கும் போதே அவன் தொண்டையில நல்ல சூடு பரவுது. டீய முழுசும் குடிச்சிடறான். கொஞ்ச நேரத்திலே ரகுவோட இருமல் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிடுது. இப்ப ரகு ஆச்சரியமா இப்படி சொல்றான்.
சாவித்ரி, இது என்ன அற்புதமா இருக்கு. உடம்பு முழுக்க சூடானது போல இருக்கு. என்ன டீ இது சாவித்ரி?
இது என் பாட்டி சொல்லி கொடுத்த மூலிகை டீங்க. இந்த குளிர்காலத்துல எங்க ஊர்ல எல்லாரும் இதை தான் குடிப்பாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இந்த குளிருக்கு ஊர்ல எல்லாரும் நடுங்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் சாதாரண டீ தான் குடிக்கிறாங்க. ஆனா அப்படிப்பட்ட ஆரோக்கியமான டீயை யாரும் விக்கல. நாம இத வித்தா என்ன? நீ என்ன நினைக்கிற சாவித்ரி? எனக்கு இப்படிதான் தோணுது.
என்ன சொல்றீங்க? வித்தான்னா வியாபாரமா? நானா? ஐயோ வேண்டாம், அத்தை இதுக்கெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. 4 பேர் நம்மள பத்தி என்ன நினைப்பாங்க?
நீ சொல்ற அந்த 4 பேரும் நம்மளுக்கு சோறு போட மாட்டாங்க சாவித்ரி. அம்மா கிட்ட இப்ப பணம் கேட்க முடியாது. எனக்கும் போன வேலை எப்ப திரும்பி கிடைக்கும்னு தெரியல. இந்த குளிர்காலம் நமக்கு சாபம் இல்ல, வர மாதிரி கிடைச்சிருக்கு. நான் சொன்னபடி நீ பண்ணுவியா சாவித்ரி? சொல்லு சாவித்ரி, நம்ம இந்த டீயை வித்தோம்னா நல்ல வருமானம் கிடைக்கும்.
ரகு இப்படி கேட்டதும் கணவனோட கண்ணுல ஆசையும் நம்பிக்கையும் பாக்குறா சாவித்ரி. தன்னோட பாட்டி சொல்லி கொடுத்த இந்த மூலிகை டீய விக்கலான்னு சொல்லி அவளும் முடிவு பண்றா. ஆனா வியாபாரம் பண்ணணும்னா பணம் வேணும்ல. அதனால கல்யாணத்துக்கு அவளுக்கு போட்ட ஒரே ஒரு தங்க சங்கிலி எடுத்துட்டு வந்து அடகு வைக்க குடுக்கறா. அடகு வச்சு கிடைச்ச பணத்துல கடையும் ரெடி பண்ணிடுறாங்க. அப்ப அங்க வர அன்னபூர்ணமா இப்படி பேசுறாங்க. சீ, என்னது இது, வெக்கமா இல்லையா? வீட்டுல இருக்க மருமக ரோட்டுல டீ விக்க போறாளாம். என் மானம் முழுசையும் வாங்கிட்டா. இப்பவே இந்த கடையை இழுத்து மூடல, நான் வண்டிய கொளுத்திடுவேன். அத்தை, தயவு செஞ்சு இப்படி சொல்லாதீங்க அத்தை. இப்ப நம்ம ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம். இந்த தொழில் ரொம்ப முக்கியம். நம்ம ஒண்ணும் தப்பான தொழில் பண்ணலையே, உழைக்க தானே போறோம்.
என்னது, உழைக்க போறியா? என் மயனை ஒண்ணும் இல்லாதவன ஆக்கி ரோட்டுக்கு கூட்டிட்டு வந்து அவனை வியாபாரம் பண்ண வச்சுட்ட. என்ன 4 பேர் கேலி பேசுற அளவுக்கு ஆளாக்கிட்ட. முதல்ல நீ வீட்டுக்குள்ள வா.
அம்மா நிறுத்துமா, சாவித்ரி பண்றதெல்லாம் நமக்காகத்தான். நீ இதெல்லாம் தடுக்காதம்மா, தயவு செஞ்சு சுமாரு.
என்னது, என் வார்த்தையவே நீ எதிர்த்து பேசுறியா? சரி, என்னமோ பண்ணுங்க. ஆனா நினைவுல வச்சுக்கோங்க, எனக்கும் உங்களுக்கும் இனிமேல எந்த சம்பந்தமும் இல்ல. அப்படி சொல்லிட்டு அன்னபூர்ணமா அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இப்ப சாவித்திரியும் ரகுவும் கண்ணீரோட அந்த டீ வண்டி பக்கத்திலே நிக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில குளிர்ல நடுங்கிக்கிட்டே சாவித்திரியும் ரகுவும் வண்டிய ஊரோட எல்லைக்கு கொண்டு போறாங்க. சாவித்திரி அந்த வண்டியில ஆரோக்கியமான மூலிகை டீன்னு ஒரு சின்ன போர்டை அங்க மாட்டி வைக்கிறா. முதல்ல யாருமே வரல. எல்லாரும் பக்கத்துல இருக்க சாதாரண டீ கடைக்கு தான் போறாங்க. ஆனாலும் சாவித்திரி நம்பிக்கையை மட்டும் இழக்கவே இல்ல. ஒரு நாள் சாவித்திரி ஒரு ஆட்டோ டிரைவர் கிட்ட இப்படி சொல்றா, அண்ணா, ஒரு டைம் இந்த டீயை குடிச்சு பாருங்க, பணம் கூட வேணாம், உங்களுக்கு இருமல் சளி எல்லாமே தீர்ந்து போயிடும் அண்ணா, ஒரு தடவை முயற்சி பண்ணுங்க. அந்த ஆட்டோ டிரைவரும் முதல்ல விருப்பம் இல்லாம அந்த டீயை வாங்கி குடிக்கிறாரு. ஆனா குடிச்சதுக்கு அப்புறம் ஆச்சரியப்பட்டு இப்படி சொல்றாரு,
அம்மாடி, என்ன டீமா அது? அப்படியே தொண்டைக்குள்ள போறப்ப அப்படியே சூடா வெது வெதுப்பா இறங்குது. எவ்வளவு காசு இது?
அண்ணா, இது மூலிகை டீ. இந்த டீயோட விலை வெறும் 5 ரூபாய் தான். அதுக்கப்புறம் அந்த டீயோட மகிமை அந்த ஊர்ல இருக்க எல்லா மக்களுக்கும் பரவுது. இது சாதாரண டீ இல்ல, குளிர்காலத்துல கிடைக்கிற அமிர்தம்னு சொல்லி மக்கள் எல்லாரும் வந்து குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. சாவித்திரி அந்த டீல போடுற இஞ்சி, மிளகு, துளசி எல்லாம் நல்ல வாசனையா இருக்கு. அந்த வாசனைக்காகவே மக்கள் அந்த டீ கடைக்கு ஓடி வர்றாங்க. டீ வண்டி பக்கத்துல எப்பவுமே மக்கள் கூட்டம் அலை மோதுது. ரகு பணம் வாங்கிக்கிட்டு இருக்கான். சாவித்திரி சுறுசுறுப்பா டீ ஊத்தி குடுக்கறா.
உங்க டீய குடிச்சதுல இருந்து என்னோட இருமெல்லாம் குறைஞ்சிருச்சுமா. இந்த டீல போடுற ரகசிய பொடி என்னன்னு சொல்லுங்களேன்.
நீங்க நினைக்கிற மாதிரி இதுல எந்த ரகசியமும் நான் கலக்கல. இது ஃப்ரெஷ்ஷா அரைச்ச மூலிகை தான். அதனாலதான் இது ரொம்ப வாசனையாவும் உடம்புக்கு நல்லதாவும் இருக்கு. அப்படியே சாவித்திரியோட டீ ரொம்பவே பிரபலம் ஆயிடுது. சம்பாத்தியமும் நிறைய கிடைக்குது. வீட்டுல மறுபடியும் பாலு, காய்கறிகள்னு நிறைஞ்சு போயிருக்கு. அன்னபூர்ணமா மட்டும் மருமக கிட்ட இது வரைக்கும் பேசல. ஜன்னல்ல இருந்து வண்டி இருக்கிற இடத்தையும் அங்க வர கூட்டத்தையும் பார்த்து உள்ளுக்குள்ள கொதிச்சிட்டு இருக்காங்க. உன் மருமக டீ விக்கிறாளான்னு தன்னோட நண்பர்கள்லாம் கேலி செய்யறதா அவங்களுக்கு இன்னமும் வருத்தம் இருக்கு. அப்படியே ஒரு நாள் நைட்டு அன்னபூர்ணமாவுக்கு ரொம்ப குளிர்னால காய்ச்சலும் இருமலும் வந்துடுது. அதனால அவங்கள ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்றாங்க.
இங்க பாருங்க ரகு, உங்க அம்மா குளிர்னால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. நிமோனியா அட்டாக் வர மாதிரி இருக்கு. இந்த மருந்துகள்லாம் தவறாம எடுத்துக்க சொல்லுங்க. ஆனாலும் உங்க உடம்புல இயற்கையாவே எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியா இருக்கு. அதுதான் பிரச்சனை.
இப்ப சாவித்திரியும் ரகுவும் அன்னபூர்ணமாவை ரொம்பவே கவனமா பாத்துக்கிறாங்க. ரொம்ப காஸ்ட்லியான மருந்துகள் கொடுத்தும் அவங்களுக்கு இன்னும் இருமல் குறையவே இல்ல. குளிருக்கு ரொம்ப நடுங்கி போறாங்க. தண்ணி கூட அவங்களால குடிக்க முடியல. ரகு, இந்த இருமல் என்ன பாடா படுத்துதுடா, என்னால முடியல. மாமியார இப்படி பாக்குற சாவித்திரினால தாங்கிக்கவே முடியல. உடனே சமையலறைக்கு போய் மூலிகை டீய தயார் செய்யறா. சாவித்திரி டீ கிளாஸோட மாமியார் கிட்ட வர்றா. அத பார்த்துட்டு அன்னபூர்ணமா கோபமா, என்னடி இது, ரோட்ல விக்கிற அந்த சாயாவை எனக்கு கொண்டு வந்தியா? இதை என்ன குடிக்க சொல்றியா? தூக்கிட்டு போயிரு. அத்த, இது டீ இல்ல, மூலிகை டீ. இது ஒரு மருந்து. என்ன நம்புங்க அத்த. இதை குடிச்சா கண்டிப்பா உங்களுக்கு இருமல் சரியாயிடும். தயவு செஞ்சு குடிங்க அத்த.
அம்மா, அவதான் தன்னை தடவை சொல்றாள்ல, குடிமா வாங்கி.
இப்ப அன்னபூர்ணமாவுக்கு வேற வழியே இல்லாம கோபமா அந்த டீயை வாங்கி கண்ணை மூடிட்டே வேகமா குடிச்சிடுறாங்க. அந்த மூலிகைகளோட சூடு அவங்க தொண்டைக்குள்ள எதமா இறங்குது. அப்பவே இருமல் சரியான மாதிரி அவங்களுக்கு தோணுது. அன்னைக்கு ராத்திரி ரொம்பவே நிம்மதியா தூங்குறாங்க. அப்படியே 3 நாட்கள் போகுது. சாவித்ரி கொடுத்த மூலிகை டீயும் நல்ல உணவும் காரணமா அன்னபூர்ணமாவுக்கு உடம்பு சரியாயிடுது. ரொம்ப காஸ்ட்லியான மருந்துகள்லாம் செய்ய முடியாத வேலைய அந்த கிராமத்து மருமகளோட டீ பண்ணிருச்சு. அன்னைக்கு எப்பவும் போல அன்னபூர்ணமா ஹால்ல உட்காந்துருக்காங்க. சாவித்ரி கடைக்கு போக தயாராகிறா. அப்ப அன்னபூர்ணமா சாவித்ரி கிட்ட இப்படி சொல்றாங்க. சாவித்ரி, இங்க வா. என்னங்கத்த? சாவித்ரி, இனிமே நீ கடைக்கு போக வேண்டாம். இத கேட்ட உடனே ரகுவுக்கும் சாவித்ரிக்கும் ரொம்பவே அதிர்ச்சியா இருக்கு. அம்மா மறுபடியும் அந்த கடையை க்ளோஸ் பண்ண சொல்றாங்களோன்னு நினைச்சுக்கிறாங்க.
என்னாச்சுமா? ஏன் எதுக்காக கடைக்கு இனிமே போக வேணாம்னு சொல்றீங்க?
அவ மட்டும் இன்னைக்கு தனியா போகல, நானும் கடைக்கு கூட வரப்போறேன்.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாப்பா, இத்தனை நாள் ஏதோ என் மருமக ரோட்ல நின்னு டீ வித்துட்டு இருக்கான்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் தெரியுது, அவ வெறும் டீயை மட்டும் விக்கல, ஆரோக்கியத்தை குடுக்கறான்னு. என்ன மறுபடியும் ஆரோக்கியமாக்குனது இந்த மூலிகை டீ தானே. என் நண்பர்கள் இதுக்கப்புறம் என்ன கிண்டல் பண்ணி பேசுனா நான் இத பத்தி கண்டிப்பா அவங்க கிட்ட சொல்லுவேன், இது வெறும் டீ இல்ல மூலிகை டீன்னு. அத்த. சாவித்ரி, என்ன மன்னிச்சிருமா. நீ நம்ம கிராமத்தோட பாரம்பரியத்தை நிலைநிறுத்திருக்க. இதுக்கப்புறம் உன்னை நான் அந்த மாதிரிலாம் பேச மாட்டேன். யாரு கேட்டாலும் நீ என்னோட மருமகன் பெருமையா சொல்லுவேன். இத கேட்ட உடனே ரகுவும் சாவித்ரியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே அன்னபூர்ணமாவை வந்து கட்டிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இனிமே அவங்களோட மூலிகை டீ ரொம்ப ஃபேமஸ் ஆகுது. மக்கள் கூட்டம் கூட்டமா வந்து டீ குடிச்சிட்டு இருக்காங்க. சாவித்ரி டீ போட்டு கொடுத்துட்டு இருக்கா. ரகு உதவி பண்றான். அன்னபூர்ணமா கல்லால நின்னு பணம் வாங்கி போட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தர் இப்படி சொல்றாரு.
என்ன அன்னபூர்ணம்மா, கடைசியில கடைக்கு வந்துட்டீங்க போல இருக்கு.
அப்புறம் என் மருமகளோட டீ கடைக்கு நான் வராம இருந்தா எப்படி? இதோ இந்த குளிருக்கு என் மருமகளோட மூலிகை டீயை குடிங்க, ஆரோக்கியமா இருங்க. அதுக்கப்புறம் மாமியார், மருமகள், கணவன்னு எல்லாரும் ஒற்றுமையா இருந்து அந்த டீ கடையை நடத்துறாங்க. அதனால அவங்க வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்குது. அங்க இருக்க மக்களும் அந்த மூலிகை டீனால ஆரோக்கியமா இருக்காங்க.